பொதுவா ஸ்டார் நடிகர்களுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருப்பாங்க ஆனா பல ஸ்டார்ஸ் இவரோட நடிப்புக்கு ஃபேனா இருப்பாங்க எஸ் என்று முழுமையான பவர் ஸ்டார் ஸ்ரீனிவாசன் அவர்களை அன்போடு பேச என் உயிரின் மேலான ரத்தத்தை ரத்தமான ரசிகர்களே தாய்மார்கள் உங்கள் அனைவருக்கும் இந்த மாலை இணைய வேலையை நம்மளை வாழ்த்தலாம் என்னுடைய இணைய சகோதரர் விரோத்துக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பார்த்துருக்கேன் ஏற்கனவே என்ன வயிறில் ஆக்குனவரு ஒரு மூன்றரை கோடி பேர் பார்க்க வச்சாரு வெறும் போட்டஸ்ட் இருக்காங்க வேற யாரும் என்னுடைய ரொம்ப நெருங்கின தோழி வனிதாவர்கள் பிக்கப் பண்ணுங்கிற படத்தில் நான் நடிச்சிருக்கோம் அதன் சார்பாக இந்த படத்தை ஒரு நான் சொல்ல நினைச்சேன் சொல்லிட்டாங்க பரவாயில்ல அது அப்படியே நடக்கட்டும் பிரச்சனை ஆந்திரால அமெரிக்கால கேட்டாங்க தாய்மேல் தாய்மேல் தான் தானே நடக்க நீங்களும் தாய் காட்டு போறீங்க நானும் இங்கிட்டு போறேன் எனக்கு ஒரு டேட் பிக்ஸ் பண்ணிக்குவோம் ஒரு அணிமுன் போயிட்டு வந்துடுவோம் இந்த ஆடியோ ராஜில நான் ரொம்ப வைஜெயந்தி ஐபிஎஸ் சொன்னா யார் தம்பி நடிக்கிறா அப்படின்னா இந்த மாதிரி வனிதா நடிக்கிறாங்க ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு என்னையும் கூப்பிட்டாரு நீங்கள போலீஸ் ஆஃபீஸராக நடிக்க நான் தான் வேணாம் தண்டி போலீஸ்லாம் பார்த்து பார்த்து சளிச்சிட்டேன் மிலிட்ரி கேரக்டர் இருந்தா சொல்லுவார் அந்த மாதிரி கேட்டா கேப்டன் தான் கொடுத்தேன் சரின்னு இருக்காரு மற்றும் என்னுடைய இனிய நண்பர் விஜய் முரளி வந்து ரொம்ப நான் வைக்கக்கூடிய ஒரு மனிதர் இன்னைக்கு சினிமா நான் நிற்கிறேன்னா அவர் தான் அவர் பேஸ் மாட்டோம் அந்த அளவுக்கு என்னை வந்து நிறைய வாய்ப்பு வாங்கி கொடுத்து என்னை சினிமாவில் ஆர்வத்தை தூண்டினேன் அவர் தான் அவருக்கு என்னுடைய வார்த்தைகள் அடுத்தது டாக்டர் தினகரன் அவர் லைஃப் லைன் ஹாஸ்பிட்டலில் இருக்கார் ரொம்ப திறமையான அற்புதமான டாக்டர் எனக்கு பல வந்து ட்ரீட்மெண்ட்லாம் அவர் தான் பார்த்தாரு கை டாக்டர் அவர் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்புறம் இனிய நண்பர் சகோதரர் பேரரசுக்கு நான் நன்றி கிடமாட்டிருக்கேன் மற்றும் செல்வகுமார் நிறைய பேர் இங்கே வந்திருக்கிறாங்க உங்களுக்கு எல்லாருக்கும் நெஞ்சார மனதார வாழ்த்துக்கள் சௌந்தருக்கு என்னுடைய நெஞ்சார மனதார வாழ்த்து சொல்லணும் அந்த அளவுக்கு அவர் ஒரு ப்ரொடியூசர் கவர் ஒரு தோணா இருக்கார் கண்டிப்பாக எல்லாமே நல்லது நடக்குங்கிறது நம்பிக்கை இருக்கு வினோத் வந்து இந்த படத்தில் வந்து ரொம்ப போராடி முயற்சி பண்ணியிருக்காரு நிறைய தடவை அவர் பாவம் தள்ளாடி இருக்காருன்னு நினைக்கிறேன் அதே மாதிரி குமார் டைரக்ட் பண்ணியிருக்கார் அந்த படத்தை பார்க்கும் நல்லா இருக்கு சாங்கு வந்து ரொம்ப பிரமாதமாக நம்ம அண்ணன் சங்கர் கணேஷ் பாடி இருக்காரு ஐயோ ஐயோ அந்த படத்தை ஆரம்பிக்கும் போதே பண்றாரு வாங்கிட்டு எங்க நடக்கிறதா பாடுறாரு படம் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள் வனிதாக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி கிடப்பட்டுருக்கேன் ஏன்னா பிக்கப்ல பார்த்து இப்பதான் பிக்கப் பண்ண வந்திருக்கேன் அவங்க அதோட போனது தாய்லாந்து போயிட்டாங்க எங்கேயுமே பார்க்க முடியல இப்போ பார்த்தோன்ன எனக்கு வாங்குறது ஒரு ஒரு மேக்லட் அடுத்தது பிக்கப் பண்ணுற கண்டிப்பா கண்டிப்பாக நீங்கள்லாம் வரணும் ரொம்ப நான் எதிர்பார்க்குறேன் இனத்து வந்து இதை முடிச்சோன்னு அடுத்த படம் ரிலீஸ் பண்ண தயாராக இருக்காரு என்னுடைய வாழ்த்துக்கள் என்னுடைய இரண்டு கண்கள பத்திரிகையாளரும் தொலைக்காட்சிகளுக்கும் நெஞ்சார மனதார வாழ்த்து சொல்கிறேன் இந்த படத்தை வந்து நல்லா பூஸ்ட் பண்ணு நல்லா ரிலீஸ் பண்ணி மிகப்பெரிய வெற்றி பெறதுக்கு எல்லாமல்ல இறைவனை வேண்ட நன்றி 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 தேங்க்யூ சார் அடுத்தபடியாக படத்தில் ஒரு முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருக்கக்கூடிய ராம் ஆனந்த் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம் எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம் இது என்னுடைய முதல் திரைப்படம் முதல் மேடையும் ரொம்ப பேச முடியாது பேச வராது வாய்ப்பு கொடுத்த வினோத் சாருக்கு என்னுடைய நன்றி கடன் அப்புறம் அவரை அறிமுகப்படுத்தின பெருமாள் சாருக்கும் நான் முக்கியமா நன்றி சொல்லணும் நடிக்கணும்ன்றது என்னுடைய பல வருஷ கனவு இருபது இருபத்தஞ்சு வருஷ கனவு அது இந்த படம் மூலயமா நிறைவேறி இருக்கு அது படிப்பு வேலை வெளிநாடு அமெரிக்கா அப்படியே சென்று நடிக்க முடியாம போயிடுச்சு பத்து வருஷத்துக்கு முன்னாடி மறைந்த நடிகர் ரிதிப் சக்தி அவர்கள் மூலயமா வாய்ப்பு வந்தது அதுவும் இல்லாம போயிடுச்சு அப்புறம் இப்போ இவர்கிட்ட பேசி இவரும் சரி தைரியமா போப்பா அப்படி நடிப்பான்னு சொல்லியிருக்காரு நீங்க எல்லாம் பார்க்கணும் இந்த படம் வெற்றி அடையணும் மற்றும் எல்லா நடித்தவர்களுக்கும் நான் என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன் ஸ்பெஷல் தேங்க்ஸ் டு வனிதா மேடம் அவங்க கூட தான் ஐ எம் டிராவலிங் திஸ் மூவி ஸோ ஒரு புதுமுகம் இருந்தாலும் அவங்க உண்மையிலே எனக்கு டிப்ஸ் எல்லாம் கொடுத்து எனக்கு ரொம்ப ஒரு பேஷண்டா கிளியரா அவங்க நடிச்சாங்க பேஷன்ஸோட வெரி குட் தேங்க்யூ அடுத்தபடியாக நடிகர் சந்திரபாபு அவர்களை அன்போடு மேடைக்கு வருமாறு கேட்டுக் கொள்கிறோம் நடிகர் வெங்கையா பாலு அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம் வெங்கையா பாலன் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம் நடிகர் சந்திரபாபு அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு கேட்டுக் கொள்கிறோம் வெற்றி அடைய மனம் மாறுந்த வாழ்த்துக்கள் ஆனால் மீடியாக்கள் வார்த்தைகள் பத்திரிகை எல்லாத்துக்கும் வார்த்தைகள் சந்தோஷம்